ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்றொரு கதை பார்க்கலாம். ஒரு விவசாயியின் மாட்டு வண்டி சேற்றில் மாட்டிக்கொண்டது. அவர் அதை வெளியே இழுக்க முயற்சி செய்கிறார். ஆனால் இழுக்க முடியவில்லை. அது வரவில்லை. அந்த நேரம் ஒரு பாதிரியார் அந்த பக்கம் சென்று கொண்டிருந்தார். அந்த விவசாயி சொன்னார், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ளவர். எனவே உங்கள் அதிசயத்தை காண்பிக்க முடியுமா? உங்கள் கடவுளிடம் சொல்லி என் மாட்டு வண்டியை இழுக்க முடியுமா? உங்களால் இதை செய்ய முடியும் என்றால் நான் உங்களை நம்புகிறேன் என்றார் அந்த விவசாயி. பாதிரியார் சொன்னார், நாம் இணைந்து கடவுளை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்போது அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று கூறினார். விவசாயி கூறினார், நான் பிரார்த்தனை செய்ய போவதில்லை. நான் உங்கள் சக்தியை பார்க்க வேண்டும். நீங்கள் கடவுளை நம்புகிறீர்கள் என்றால் நீங்கள் பிரார்த்தனை செய்து என் மாட்டு வண்டியை வெளியே இழுத்து விடுங்கள் என்று கூறினார். பாதிரியார் கொஞ்சம் தயங்குகிறார். ஆனால் அவர் ஒரு பாதிரியார் என்பதால் பிரார்த்தனை செய்ய தொடங்கிவிட்டார். மேலும் அவருடைய பிரார்த்தனைக்கு பிறகு அந்த மாட்டு வண்டி வெளியே வந்துவிட்டது. பாதிரியாருக்கு அதிர்ச்சி மற்றும் ஆச்சரியம். கடவுளே, நீங்கள் உண்மையிலேயே இருக்கின்றீர்களா என்று கேட்கிறார். ஒரு பாதிரியாருக்கு கூட நிச்சயமில்லை. பாதிரியார் தன் முழு வாழ்க்கையை இறை சேவைக்கு அர்ப்பணித்திருக்கிறார். இருப்பினும் தனது சொந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்கவில்லை. நம்பிக்கை என்பது அவ்வளவு நுட்பமான விஷயம். கோடி மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இறைவனும் ஒருத்தர் என்பது போல நமக்கு தெரிகிறது. அதனால் அவரிடமிருந்து கிடைக்கக்கூடிய முழுமையான பலன் நமக்கு கிடைக்காமல் கூட இருக்கலாம். நாம் எப்படி 3 நாள் 3 வேளை மொத்தம் 9 டோஸ் மாத்திரை சாப்பிட வேண்டும் என்றால், நாம் 2 டோஸ் மாத்திரை சாப்பிட்டுவிட்டு நோய் குணமாகவில்லை என்றதும் மாத்திரை சாப்பிடுவதையே விட்டுவிடுகிறோம். அது மாதிரி ஒரு குழந்தை இறந்து போய்விட்டதென்றால் நான் சாமியையே மறுத்து விடுவேன். நான் இனிமேல் சாமியே கும்பிட மாட்டேன். எனக்கு வேலை போய்விட்டதென்றால் சாமியே கும்பிட மாட்டேன். எனக்கு லாபம் கிடைக்கவில்லை என்றால் சாமியே கும்பிட மாட்டேன். இப்படி மனிதர்களுக்கு எல்லாம் அவசர புத்தி. உடனே எனக்கு எல்லாம் வேண்டும், உடனே எல்லாம் நடக்க வேண்டும்.
அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே சரியாக கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். இந்த இடத்தில் கொஞ்சம் பொறுமை வேண்டும். எல்லோருக்குமே இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறதென்றே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உடனடி பலன் எதிர்பார்க்கிறோம். உடனே, இப்போதே இப்போதே எதிர்பார்க்கிறோம். அப்படியெல்லாம் இறைவன் எதையும் ரெடிமேடாக வைத்து கொள்ளவில்லை. அவருக்கு தெரியும் எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்று. இறைவன்தான் நம் எல்லோருக்கும் அப்பா. ஆன்மீகவாதிகள் எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் பொறுமையாக இருப்பவர்கள், நிதானமாக இருப்பவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். பொறுமையை இழப்பவர்கள் கிடைக்க வேண்டியதையும் கிடைக்க விடாமல் செய்து விடுகிறார்கள். இறைவன் மீது இருக்கும் நம்பிக்கை அந்த அவசரகதியில் இருப்பதனால் இருக்கும் நம்பிக்கை இல்லாமல் கூட போய்விட வாய்ப்பிருக்கிறது. இறைவன் மீது நம்பிக்கை என்றால் Wait and see என்பது ரொம்ப முக்கியம். காத்திருந்து பார்க்க வேண்டும். மாத்திரை சாப்பிட வேண்டும், மருந்து சாப்பிட வேண்டும். அது குணமாகும் போது குணமாகும். இறைவனை நினைத்து கொண்டே இருப்போம். இறைவன் கூறியிருக்கிறார், என்னை நினை, உன்னுடைய பாவ கர்மம் எல்லாம் போய்விடும் என்று. நான் நினைக்கிறேன், நினைக்கிறேன், தொடர்ந்து நினைக்கிறேன். ஒரு நாளை இல்லை ஒரு நாள் அது பலன் கொடுத்துவிடும். அந்த நம்பிக்கை வேண்டும். இறைவன் எப்படியும் சரி செய்து விடுவார். எப்படியும் அது சரியாகிவிடும். அந்த பொறுமை, காத்திருத்தல் இப்போது நமக்கு தேவைப்படுகிறது. ஓம் சாந்தி.